ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவனார் இயற்றி அருளிய திருக்குறளின் சிறப்புகளையும் திருவள்ளுவரின் வரலாற்றையும் முகவுரையும் பரிமேலழகரின் வரலாறு முதலியவற்றையும் தமிழ்த்தாய் வாழ்த்தை பற்றியும் இப்பதிவில் காணலாம். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிதனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. எல்லா உலகங்களும் இன்பத்தில் திளைக்கும்படி எல்லா திக்குகளிலும் புகழ் என்னும் இன்ப வாசனை மணக்கப் பரவும்படி என்றென்றும் வாழும் பேராற்றல் வாழ்ந்த தமிழ் என்னும் தெய்வமே, மிக பழமையானவளாக இருந்தாலும் குன்றாத இளமையுடையவளாய் திகழும் தமிழ் தாயை வாழ்த்துகின்றோம் என்று வாழ்த்திய தமிழ் மொழியில் இல்லாததென்று ஒன்றுமில்லை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. மிகவும் வளமான மிக மிக வசதியான பழமையான மொழி தமிழ்மொழி. ஒரு பொருளுக்கு பல சொல்களும் பல சொல்களுக்கு ஒரு பொருளும் என விரிந்து பரந்த இனிமையாக தித்திக்கும் அமுதம் தேன் அழகு தமிழாகும். இம்மொழிக்கு பல அளவிட முடியாத சிறப்புகள் இருப்பினும் திருவள்ளுவனார் அருளிய திருக்குறளை பெற்றிருப்பது என்பது மிக முக்கிய மதிக்கப்படுவதற்கான காரணமாகும். தமிழ் மொழியை கற்க ஆவலாய் உள்ளவர்களுக்கு வரும் அறிவு பசிக்கு மிக பெரிய விருந்து திருக்குறளாகும். இக்குறளில் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் சதுர்வித புருஷார்த்தம் எனக் கூறும் தர்மார்த்த காம மோட்சம் என நான்கையும் விரித்துரைக்கப்பட்டுள்ளது. முதல் மூன்று பாக்களை சரியாக கடைப்பிடித்தால் மோட்சமாகிய வீட்டை கட்டாயம் பெறலாம். மனித வாழ்க்கை பிறந்ததின் நோக்கம் வீடு பேற்றை அடைவதே. அதை பெற முயல முற்றும் துறந்து துறவியாக மன தூய்மை அடைந்து மனப்பக்குவம் வர அறவழியில் சென்று பொருள் ஈட்டி தேவைகளை பூர்த்தி அடைந்து பின் பற்றுகளை விட்டு படிப்படியாக துறவறம் மேற்கொண்டு அதில் நின்று வீடு பேற்றை பெற்றால் மீண்டும் பிறவாமல் இறைவனடி சேரலாம். அதற்கு வழிகாட்டும் அறநூல் திருக்குறளாகும். திருக்குறள் என்பது அரிய பெரிய நூலின் சொற்செறிவு, பொருள் செறிவு அளவில்லாது கடல் போல் இருக்கும் நூல். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டிக் குறுகத் தரித்த குறள் எனவும், கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டிக் குறுகத் தரித்த குறள் எனவும் முன்னோர்கள் கூறி வியந்துள்ளனர். கபிலர், பரணர், நக்கீரர், மாமூலர், கல்லாடர், பெருந்தேவனார் போன்ற சங்கப்புலவர்கள் சிறப்பித்து செய்யுள் செய்துள்ளார் என்றால் இதன் சிறப்பை கூற வல்லவர் யார்? சங்கம் மருவிய பதினெண் கீழ்க்கணக்கில் ஒன்றாக விளங்குவது. திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற பெரும் பிரிவாக பால் முப்பால் என படைத்து அதிலிருந்து நான்கு பிரிவாக பாயிரம், இல்லறம், துறவறம், ஊழ் என இயல்களாக பிரித்து அதில் 133 அதிகாரங்களாக என அடுத்த நடுப்பிரிவு பிரித்து 1330 குறள்கள் என சிறு பகுதியாக வகுத்துள்ளார் திருவள்ளுவனார். நம் வாழ்க்கைக்கு உண்டான அத்தனை நலன்களையும் ஒரு சேர நமக்கு பெரும் கருணையால் நம் சமூகத்திற்கு தந்துள்ளார் திருவள்ளுவர். திருக்குறளின் கருத்து அடிப்படையில் தர்மத்தை கொண்டு பொருளை ஈட்டி அறத்துடன் இன்பத்தை துய்த்து அறத்துடன் துறவறம் மேற்கொண்டு வீடு பேற்றை பெற மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் முயல வேண்டும். அதற்கு வழி செய்து வழிகாட்டுகிறார் திருவள்ளுவனார். அறம் என்பது விதித்தன செய்தலும் விலக்கின ஒதுக்கலுமாகும். இதை செய், இதை செய்யாதே என வேதங்கள் கூறும் தர்ம சாஸ்திரங்கள் நிறைய உள்ளன. அறநூல்கள் பல இருந்தாலும் திருக்குறள் போல் இரண்டடியில் அனைவரும் கற்கும் விதத்தில் நமக்கு தந்துள்ளார் திருவள்ளுவனார். அறத்துப்பால் பாயிரம் 4 அதிகாரங்களும், இல்லறவியலில் 20 அதிகாரங்களும், துறவறவியலில் 14 அதிகாரங்களும் என வரிசைப்படுத்தியுள்ளார். பொருட்பாலில் அரசியல் 25 அதிகாரங்களும், அங்கவியல் 32 அதிகாரங்களும், ஒழிவியல் 13 அதிகாரங்களாகவும் வரிசைப்படுத்தி, காமத்துப்பாலில் களவியல் 7 அதிகாரங்களும், கற்பியல் 18 அதிகாரங்களும் என 133 அதிகாரங்களும், ஒரு அதிகாரத்திற்கு 10 குறள் என 1330 குறள்களாக அழகாக வரிசைப்படுத்தி ஒரு தொடர்பாக ஒரு நூலில் கட்டிய முத்து மாலை போல் அறம் என்னும் கயிற்றால் அனைத்து முத்துகளையும் கோர்த்து தந்தார் போல் மாலையாக்கி நமக்கு தந்துள்ளார் வள்ளுவதேவர். திருக்குறளானது எல்லோருக்கும் எல்லா பயனும் அளிக்கக்கூடிய ஒரே சிறந்த அறநூலாகும். சிறு விளக்கு எப்படி இருட்டை போக்குமோ அதுபோல் ஞான தீபம் திருக்குறள் நம் அறியாமையாகிய இருள் நீக்கும் ஞானச் சுடர் திருக்குறளாகும். திருக்குறளின் பெருமைகளையும் சிறப்புகளையும் அறிந்து பல மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்து வெளிவந்துள்ளது.
மூலநூல் படித்த மாத்திரத்தில் எளிதில் பொருள் விளங்குவதன்று. எனவே நமக்கு குருவாக வந்து உரை பலர் செய்துள்ளனர். முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர் ஆவார். பரிமேலழகர் உரை ஏற்புடையதாயும் யாவராலும் பாராட்டப்பட்டுள்ளது. இதில் மொத்தம் 42,194 எழுத்துகள் உள்ளன. திருவள்ளுவரின் கருத்திற்கு ஏற்ப பதப்பொருளை விளக்குவதோடு பல இடங்களிலும் விசேஷமான பதசாரம், இலக்கண குறிப்பு, அணி, பொருள் என பரிமேலழகரின் உரைக்கு நிகர் அளவிட முடியாததாகும். திருவள்ளுவரின் வரலாறு. திருக்குறளின் ஆசிரியரான திருவள்ளுவர் அகத்திய மாமுனிவரது மரபில் தோன்றியவர் என்றும், ஏலேலசிங்கரை சோதித்து அவரை முதல் சீடராக பெற்றவர் என்றும், தாயின் பெயர் ஆதி, தந்தையின் பெயர் திருவாரூர் பகவனது கட்டளைப்படி பிறந்தவர், அதனால் அப்பெயர் எனவும், மனைவி வாசுகி கற்பினால் மிக உயர்ந்தவள் எனவும், காலம் கிமு 32இல் பிறந்தவர் எனவும், மயிலாப்பூரில் வாழ்ந்தவர் என்றும் கூறுவர். திருக்குறளை மதுரை தமிழ் சங்கத்தில் ஔவையாரின் உதவியுடன் அரங்கேற்றினார் என்றும் கூறுவர். திருவள்ளுவருக்கு தேவர், முதற்பாவலர், மாத்ருனுபங்கி என்பதை மாதானுபங்கி என்றும், தெய்வப்புலவர், செந்நாப்போதார், பெருநாவலர், நான்முகனார், புலவர், பொய்யில்லா புலவர், நாயனார், பலவகையான பெயர்கள் காரணப் பெயரால் வழங்கப்பட்டன. திருக்குறளுக்கு முப்பால், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், தெய்வநூல், திருவள்ளுவர், தமிழ்மறை, புதுமறை, திருவள்ளுவப் பயன், பொருளுரை, முதுமொழி என பல பெயர்கள் காரணப் பெயர்களாய் வந்துள்ளது. வெம்பாக்களினாலாகிய நூல் குறட்பாவினால் ஆகிய நூல் எனவே குறள் என வழங்கப்பட்டன. பரிமேலழகர் வரலாறு. பரிமேலழகர் தொண்டை நாட்டில் சிறந்த காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில் அர்ச்சகப் பரம்பரையில் சேர்ந்தவர். இளம் வயதிலேயே வடமொழி தமிழ்மொழி இரண்டிலும் பல சாஸ்திரங்களைக் கற்று கரை கண்டு உணர்ந்தவர். பல மேற்கோள்கள் காட்டி விளக்கும் விதத்தில் அவர் அறிவின் நுண்ணறிவு புலப்படும். இவர் காலம் 1272இல் வாழ்ந்தவர் என்று கூறுவர். பரிபாடல், திருமுருகாற்றுப்படை, திருக்குறள் போன்ற அறநூல்களுக்கு மிக சிறப்பாக உரை எழுதியுள்ளார். எனது பணிவான வணக்கத்தை திருவள்ளுவ தேவனாருக்கும் உரையாசிரியர் பரிமேலழகருடைய திருவடிகளுக்கும் சமர்ப்பணம் செய்து தொடங்குகிறேன். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்பது போல் நான் தினமும் ஒரு குறளை படிக்கும்போது அதை சிறு விளக்கத்துடன் சிறு பதிவாக இட்டு பகிர முடிவு செய்து ஆரம்பித்துள்ளேன். தினமும் ஒரு குறளையும் ஒரு திருப்புகழையும் படித்து சிறு விளக்கத்துடன் பகிர்கின்றேன். பார்த்து கேட்டு மகிழவும். தவறுகளுக்கு மன்னிக்கவும். தினமும் பார்த்து ஆதரவு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ் மறை, வாழ்க வள்ளுவனார், வாழ்க பரிமேலழகர், வாழ்க அந்தணர், வளர்க தமிழ் தொண்டு. நன்றி, வணக்கம்.